பரசுராமர் ஒரு பிராமணரா பிறந்திருந்தாலும் அவர் ஒரு சத்திரியரா வாழ்ந்தாரு. ஏன் தெரியுமா? பொதுவா நாம எதை பத்தி அதிகமா நினைக்கிறோமோ அதுவாவே மாறிடுவோம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். பரசுராமர் தன் தந்தை மீது அளவுக்கு அதிகமான பாசமும் பக்தியும் மரியாதையும் வச்சிருந்தாரு. தன் தந்தை சொல்றத கண்ணை மூடிட்டு செய்வாரு பரசுராமர். ஒரு முறை பரசுராமருடைய தந்தை பரசுராமர் கிட்ட தன் மனைவியை கொல்ல சொல்றாரு. அதாவது பரசுராமரின் தாயை கொல்ல சொல்றாரு. தந்தையின் சொல்லை மந்திரமா நினைச்ச பரசுராமர் தாயை கொல்றாரு. இப்படி தன் தந்தை மேல உயிரையே வச்சிருந்த பரசுராமர் வாழ்வில் ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதுக்கு பிறகுதான் அவர் கடுமையான சத்திரியனா மாறினாரு. அது என்ன நிகழ்வு தெரியுமா? காமதேனு பசுவிற்காக பரசுராமரின் தந்தையை கார்த்தவீரிய அர்ஜுனன் கொன்னுடுறான். தன் தந்தையின் இறப்பை தாங்க முடியாத பரசுராமருக்கு ஆவேசம் வந்துருது. கார்த்தவீரிய அர்ஜுனனை கொல்றாரு. மேலும் சத்திரியர்கள் அநீதியாக கொடுமையாக ஆட்சி செய்கின்றனர்னு நினைக்கிறாரு. சத்திரியர்களின் ஆட்சி அமைப்பும் அவர்கள் சாமானிய மக்களை அடிமைப்படுத்தும் விதமும் அவருக்கு பிடிக்கல. சத்திரியர்களின் இருபத்தி ஓரு தலைமுறைகளை கொன்றுவிட்டால் உலகில் சத்திரியர்களே இல்லாமல் போய்விடுவார்கள்னு நினைக்கிறாரு. ஆனால் நியோகா என்கிற தாய் வழி சொந்தங்களை பயன்படுத்தி வாரிசை உருவாக்கி கொள்ளும் பிறப்பு நடைமுறையை அந்த கால ராணிகள் பின்பற்றி வந்தாங்க. அதனால் சத்திரியர்கள் குறையவே இல்லை, மாறாக அதிகரிச்சாங்க. அப்பதான் அவருக்கு ஒண்ணு புரிஞ்சுது, நாம சத்திரிய மன்னர்களை கொன்றோமே, ஆனால் அவர்களுடைய மனைவிமார்களை கொல்லாமல் விட்டோமேன்னு நினைச்சு கவலைப்படுறாரு. பெண்களை கொல்வது சத்திரிய தர்மத்திற்கு எதிரானதுன்னு நினைக்கிறாரு. அதனால தான் அவர் பெண்களை கொல்லாம விட்டாரு. ஆனா ஒரே ஒரு முறை தன் தந்தை சொன்ன வார்த்தைக்காக தன் தாயின் தலையை அறுக்கிறாரு. பின் தன் தந்தையின் மூலம் தாயை உயிர்ப்பிக்கவும் செய்றாரு. சத்திரியர்களை அழிக்க எப்பவும் நினைச்சுக்கிட்டே இருந்ததாலேயோ என்னவோ அவரும் ஒரு சத்திரியராகவே ஆயிட்டாரு.